ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஒரு வீடுன்னு இருந்தா அது நிச்சயமா தெய்வங்கள் வாசம் பண்ற இடமாவும் இருக்கணும். அப்போதான் அந்த வீடு கோவிலா இருக்கும். வீட்டில் இருக்கிறவா மனசு நிம்மதியோட இருக்க முடியும். நம்ம வீட்டில் தெய்வ சக்தி இருக்கா இல்லையான்னு நிறைய பேருக்கு ஒரு கேள்வி இருக்கும். எந்த வீட்டில் சண்டை சச்சரவு இல்லாமல் கடவுளுக்கு பிடிச்ச விஷயங்கள் நடந்துட்டு இருக்கோ அங்கெல்லாம் தெய்வ நடமாட்டம் நிச்சயமாக இருக்கும். ஆனால் அதுவே நேர்மறை ஆற்றல்களுக்கு எதிராக நாம் செயல்படுறச்சே தெய்வ நடமாட்டம் குறையும். மற்றபடி எல்லா இடங்கள்லையும் தெய்வம் இருக்குங்கிறது தான் உண்மையான விஷயம். நம்ம வீட்டில் தெய்வ சக்தி இருக்கா இல்லையான்னு நிறைய பேருக்கு ஒரு கேள்வி இருக்கும். எந்த வீடு சுத்தமாக இருக்கோ, எந்த வீட்டில் அழுக்கு துணியோட நாத்தம் இல்லாமல் இருக்கோ, எந்த வீட்டில் குப்பை கூடையில் கூட கெட்ட வாசனை வீசாமல் இருக்கோ, எந்த வீட்டில் குளியல் அறையும் சமையல் அறையும் எப்பவும் சுத்தமாக இருக்கோ அந்த வீட்டிலெல்லாம் நிச்சயமாக தெய்வ சக்தி குடிகொள்ளுங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. வாயில்லா ஜீவன்கள் உங்கள் வீட்டை தேடி வந்தா உங்கள் வீட்டில் தெய்வ சக்தி இருக்குன்னு புரிஞ்சுக்கலாம். ஈ எறும்புலேருந்து சகல ஜீவராசிகளும் கடவுளோட அம்சம்தான். நாய் வாலை ஆட்டிண்டு ஒரு வாய் சாப்பாட்டுக்காக உங்கள் வீட்டு வாசல்ல வந்து நிற்கும். உங்கள் வீட்டு மொட்டை மாடி ஜன்னல் பகுதிகளெல்லாம் காக்கா வந்து சத்தம் போட்டுட்டே இருக்கும். வீட்டில் பல்லி நடமாட்டம் இருக்கும். சிட்டுக்குருவி புறா எல்லாம் உங்கள் வீட்டு மொட்டை மாடியில் வந்து உட்காரும். குறிப்பாக சிட்டுக்குருவிகள் உங்கள் வீட்டை தேடி வரும். பறவைகளோட வருகை வீட்டில் இருந்தாலே அது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கோம், பறவைகள் வர வாய்ப்பே இல்லையேன்னு கவலைப்பட வேண்டாம். வீட்டில் பல்லி நடமாட்டம் இருந்தாலே போதும். அந்த வீட்டில் கெட்ட சக்தி எதுவும் இல்லை, நல்ல சக்தி தான் இருக்குன்னு நாம் தெரிஞ்சுக்கலாம். அந்த பல்லிகள் சத்தம் போட்டாலும் சத்தம் போடலைனாலும் பிரச்சனை இல்லை, பல்லி வாசம் பண்ணினாலே போதும். பசுமாடு வீட்டு வாசல்ல வந்து நிற்கும். வீதிகளில் இருக்கிற நாய் பூனை இவைகளுக்கு சாப்பாடு வைக்கணும். மொட்டை மாடியில் வர பறவைகளுக்கு தண்ணீரும் தானியங்களும் வைக்கணும். நம்மளை தேடி வர வாயில்லா ஜீவன்களுக்கு பசி இல்லாமல் நாம் கொடுக்குற ஆகாரம் ரொம்பவே புண்ணியமான விஷயம். அது நம்மளை வாழ வைக்கும். ஒரு முறை மகா பெரியவா தன் பக்கத்தில் இருந்த அணுக்க தொண்டர்கிட்ட ஒரு கேள்வி கேட்டார். நம்ம கிட்ட பசு இருக்கு, யானை குதிரை எல்லாம் இருக்கு, எல்லா பறவைகளும் நம்ம இடத்த தேடி வருது, காக்கா மட்டும் வராது, ஏன்னு தெரியுமோன்னு கேட்டார். அதுக்கு அந்த தொண்டர், மகாபெரிவா சாக்ஷாத் பரமேஸ்வரன், அதனால சனி பகவானோட வாகனமான காகம் வர பயப்படுறதுன்னார்.
எல்லா உயிரினங்கள்லையும் கடவுள் வாசம் பண்றார். இவையெல்லாம் நம்ம வீட்டை தேடி வந்தா நம்ம வீட்டில் தெய்வ சக்தி நிறைஞ்சு இருக்குங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.